வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. எடப்பாடி பழனிசாமியின் கதை முடிந்தது. நீதிமன்றம் வெளியிட்டுள்ள இறுதி தீர்ப்பின் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. அதிமுகவில் உட்கட்சி விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தலையிடலாம். குறிப்பாக ஓபிஎஸ் அவர்களது மகன் ஓ பி ரவீந்திரநாத், புகழேந்தி, ராம்குமார், ஆதித்தன் ஆகியோர் தற்பொழுது இன்று ஆஜராகி வழக்கறிஞர்களிடம் ஓபிஎஸ்ஸின் கட்சி பெயர் கொடி பயன்படுத்த தடை விதித்திருந்தாலும் தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பெரும்பான்மையான தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஓபிஎஸ்ஸின் பக்கம்தான் இருக்கிறார்கள். எடப்பாடி சட்ட திட்டத்திற்கு எதிராக, தொண்டர்களுக்கு எதிராக கொள்கைகளை மாற்றி புதிய உறுப்பினர்களை நியமித்து பதவிகளை கொடுத்து தனது கட்டுப்பாட்டில் அதிமுகவை வைத்திருக்கிறார். இது சட்டத்திற்கு எதிரானது. தேர்தல் ஆணையம் தலையிட்டு இதில் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இவர்கள் மனு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார்கள். இதற்கு எதிராகத்தான் எடப்பாடி இந்த வழக்கை விசாரணை செய்யக்கூடாது, இடைக்கால தடை செய்ய வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்திருந்தார் அல்லவா? அந்த வழக்கின் விசாரணையானது தற்பொழுது இன்று விசாரணைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நீதிபதி சுப்பிரமணியன் அருண்குமார் தலைமையில் இந்த விசாரணை நீதிமன்றத்தில் நடைபெற்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டு தேர்தல் ஆணையம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரங்களில் உள்ள பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்றும் தற்பொழுது உயர்நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. இது எடப்பாடி பழனிசாமியின் கதையை முற்றிலுமாக முடிவடைய வைத்துவிட்டது. மேலும் ஈரோட்டில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அவர்கள் தனது வீட்டில் ஆலோசனை ஒன்றை நடத்தி வருகிறார். எடப்பாடி இல்லாத அதிமுகவை உருவாக்குவதற்கு தற்பொழுது தனது ஆதரவாளர்களுடனும் முப்பது எம்எல்ஏக்களுடனும் தற்பொழுது செங்கோட்டையன் அவர்கள் தனது பண்ணை வீட்டில் ஆலோசனை நடத்தி வருவதால் எடப்பாடிக்கு தொடர்ச்சியாக அடிமேல் அடி விழுந்து வருவதால் அதிமுகவை ஓபிஎஸ் அவர்களும் சசிகலா அவர்களும் மீண்டும் அதிமுகவில் இணைவதற்கான வழியை செங்கோட்டையன் மூலமாக தற்பொழுது அடிக்கல் நாட்டியிருக்கிறது நீதிமன்றம் என்றே கூறலாம். ஏற்கனவே எடப்பாடி தான் அதிமுகவின் தலைவர் என்பதற்கேற்ப பல்வேறு விவரங்களையும் எடப்பாடியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் தெரிவித்து வந்த நிலையில் அதற்கு செருப்பால் அடித்ததுபடி நீதிமன்றம் தெரிவித்துவிட்டது. யாரை கேட்டு கொள்கைகளை மாற்றினீர்கள்? தேர்தல் ஆணையத்தின் ஒப்புதல் இல்லாமல் எப்படி செயல்படுத்த முடியும்? அதிமுகவின் உட்கட்சி மோதல் மிகப்பெரிய அளவில் வெடித்துள்ளது. நீங்கள் எங்களது கட்சிக்கு தலையிடக்கூடாது என்று எப்படி கூற முடியும்? மாநில கட்சியாக இருந்து கொண்டு மூன்று முறை முதல்வராக இருந்தவரை கட்சியில் எந்த ஒரு காரணமும் இன்றி நீக்குவது சரியா என்ற கேள்வியையும் நீதிமன்றம் சரமாரியாக கேள்விகளை கேட்டுள்ளது. அதிமுகவில் எடப்பாடி கதை முடிவதாகத்தான் இது தெரிய வருவது சரியா தவறா? நீதிமன்றத்தின்